அது ஃபர்ஸ்ட் போராட்டமா பார்க்கலாமான்றதே முடிவு பண்ணப்படுது. நிறைய ஊடகங்கள்ல நிறைய இடங்கள்ல இந்த போராட்டத்தை பத்தி பெருசா பார்க்க முடியறதே இல்லை. ஏன் அப்படின்னா இதுல முக்கியமா அரசாங்கம் வந்து தலையிட்டு இருக்கிறதுனால. இதுல வந்து அரசாங்கம் வந்து முழுமையா சொல்றது என்னன்னு பார்த்தோன்னா, அரசுக்கு நம்ம எல்லாரும் மூலமா கலகம் நம்ம வந்து கொடுக்குறோமா, அதாவது கெட்ட பேரை கொடுக்குறோமா. நம்மளோட உரிமையை கேட்கறது கெட்ட பேர் அப்படின்னா அதை நம்ம கண்டிப்பா கேட்டே ஆகணும். நம்ம கேட்டுட்டே இருப்போம். அந்த கெட்ட பேரை அவங்களும் வாங்கிட்டே இருக்கட்டும், நல்லதுதான் ரொம்ப. ஸோ ஏன் அப்படின்னா எந்த மக்களுக்கு இப்போ இதே நான் வந்து இப்போ அசோக் நகர்ல போயிட்டு இந்த பிரச்சனை ஒன்று நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு 2 நாள்ல தீர்வு காணப்படும். ஏன் அப்படின்னா அங்க இருக்க மக்களுடைய பொருளாதார அடிப்படையில அவங்க அதிகமா இருக்காங்க. நம்ம பொருளாதார அடிப்படையில அடிமட்டத்துல இருக்கிறதுனால இவங்களுக்கு பிரச்சனை நமக்கு என்ன அப்படின்ற மாதிரிதான் எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம போலாம், பாடல் வழியா நம்ம போக ஆரம்பிக்கலாம். ஏ மக்கா, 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 குப்பையெல்லாம் அள்ளுறதால குப்பையாவே நீயும் பாக்குறியா? குப்பையெல்லாம் அள்ளுறதால குப்பையாவே எங்களை பாக்குறியா? யாசன போராட்டத்தை நேரில் வந்து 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 பாக்குறியா? நாதமன்ன பக்கத்தில் வந்தா மூக்க மூடி கொள்ளுற, நாதமன்ன பக்கத்தில் வந்தா மூக்க மூடி கொள்ளுற, நாதமன்ன பக்கத்தில் வந்தா மூக்க மூடி கொள்ளுற. அப்போ உன் குப்பைய நீயதான நீயும் அள்ளிக்கோ சொல்லுற, உன் குப்பைய நீயதான நீயும் அள்ளிக்கோ சொல்லுற, நீ அள்ளிக்கோ சொல்லுற, நீ அள்ளிக்கோ சொல்லுற, நீ அள்ளிக்கோ சொல்லுற. எங்க உரிமையை நாங்க கேட்கிறோம், எங்க உரிமையை நாங்க கேட்கிறோம், எங்க உரிமையை நாங்க கேட்கிறோம், எங்க உரிமையை நாங்க கேட்கிறோம், உரிமையை நாங்க கேட்கிறோம், எங்க உரிமையை நாங்க கேட்கிறோம், எங்க உரிமையை நாங்க கேட்கிறோம், எங்க உரிமையை நாங்க கேட்கிறோம். ஏ மக்கா, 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 ஏ மக்கா. இப்ப என்ன பண்ணலாம், அங்க இருந்து பீட் வந்து கேக்குதா? கேக்குதா? என் கதறெல்லாம் கேக்குதா உனக்கு? கேக்குதா? கேக்குதா? என் குமரலும் கேக்குதா உனக்கு? கேக்குதா? கேக்குதா? என் கதறலும் கேக்குதா உனக்கு?